இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. அடுத்த நாள் காலை பொழுது விடிந்ததும் பவித்ராவுக்கு மிகவும் டயர்டாக இருந்தது. அவளால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. விஷால் எழுந்து குளித்துவிட்டு அவளுக்கு பால் பிஸ்கெட் எடுத்துக்கொண்டு மேலே அறைக்கு வந்ததும் பவித்ரா இன்னும் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டவனுக்கு மனம் மிகவும் வருத்தமாக இருந்தது. ச்சே, என்னாலதான் பாவம், இவ எவ்வளவு டயர்டாயிட்டா, இல்லனா இந்நேரத்துக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு ரெடியா இருப்பா. முட்டாள் முட்டாள், அறிவில்ல உனக்கு, இந்த மாதிரி டைம்ல போயிட்டு இவகிட்ட இப்படியா நடந்துப்பாங்க? இவ்வளவு நாள் ஒழுங்காதனடா இருந்த, திடீர்னு ஏண்டா உன் புத்தி கெட்டு போச்சு என்று அவனையே அவன் திட்டிக் கொண்டு மெதுவாக அவள் அருகில் வந்து அமர்ந்து அவள் தலையை தடவி விட்டு, பவி பவி எழுந்திருடா, வெறும் வயித்தோட எவ்வளவு நேரம் தான் படுத்திருப்ப, எந்திரிடா என்றதும், மாமா தூக்கம் வருது மாமா, செம்ம டயர்டா இருக்கு, நான் இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறனே. படுத்துக்கலாம்டா, ஆனா சாப்பிட்டு படுத்துக்கலாம், இல்லனா நீயும் பசியோட இருக்க, குட்டி பசங்களும் பசியோட இருக்காங்கல்ல என்று அவன் குழந்தைகளை பற்றி கூறியதும் டக் என்று கண்ணை திறந்தவள், ஆமா மாமா, அதை நான் சுத்தமா யோசிக்கவே இல்லை பாருங்களேன், ஒரு 2 மினிட்ஸ் இருங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு பல் விளக்கி முகம் கழுவி விட்டு வந்து அவன் கொடுத்த பாலை வாங்கி குடித்தாள். குடித்து முடித்து விட்டு கிளாஸை அவனிடம் கொடுத்தவள், நீங்க எப்ப மாமா எந்திரிச்சிங்க? எனக்கு பாருங்க எழுந்திருக்கவே முடியல, செம்ம டயர்டா இருக்கு, நல்லா தூங்கிட்டேன் போல என்றவளிடம், அதுக்கு காரணம் நான் தானே பவி என்றான். போங்க மாமா, எப்போ பாரு உங்களுக்கு குசும்புதான் என்று சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தாள். பிறகு, சரிங்க மாமா, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். ஓகே பவி, நீ போயிட்டு வா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு என்று லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்தான். பவித்ரா வேகமாக குளியலறை சென்று குளித்துவிட்டு தயாராகி வந்து அவன் அருகில் அமர்ந்து, என்ன மாமா இன்னும் ஒர்க் முடியலையா, நான் ரெடி ஆயிட்டேன் என்று கூறியதும், ஓகே பவி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அப்புறம் கூட பாத்துக்கலாம், இப்போ நம்ம கீழே போய் சாப்பிடலாமா என்று கேட்டான். போலாமே என்று அவன் தோளில் சாய்ந்து கொண்டு கூறினாள். சரி வா என்று அவளை கையை பிடித்து தூக்கினான். எழுந்து 2 அடி கூட நடந்திருக்க மாட்டாள். திடீரென்று அவளுக்கு அடிவயிறு வலிப்பது போல இருக்கவும், மாமா என்னன்னே தெரியல, எனக்கு திடீர்னு அடிவயிறு கொஞ்சம் பெயினா இருக்க மாதிரி இருக்கு என்றதும் பதறியவன், அச்சச்சோ என்ன பவி சொல்ற, நம்ம வேணா பேசாம ஹாஸ்பிட்டல் போயிடலாமா என்று கேட்டான். மாமா, இந்த மாதிரி டைம்ல அடிக்கடி இந்த மாதிரி வலியெல்லாம் வரும்னு பாட்டி நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. எனக்கு வலி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போலாம் சரியா என்று கூறினாள். என்ன பவி இவ்ளோ கேர்லெஸ்ஸா சொல்ற, எதுக்கும் ஒரு வாட்டி டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துடலாமே என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அவனை பிடித்து கொண்டிருந்த அவளின் பிடி இறுகியது. உடனே திரும்பி பார்த்து, என்னாச்சு பவி என்று கேட்டவன் அவளின் கண்களில் இருந்து வந்த கண்ணீரை பார்த்து பதறினான். பவி என்னாச்சுடா, ஏன் உன் கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? மாமா என்னன்னே தெரியல மாமா, திடீர்னு எனக்கு அடிவயிறு மறுபடி ரொம்ப அதிகமா வலிக்குது, என்னால தாங்கவே முடியல மாமா.
ஐயோ பவி, நான் அதுக்கு தான் அப்பவே சொன்ன ஹாஸ்பிட்டல் போகலாம்னு, நீ வா ஃபர்ஸ்ட் நம்ம இப்பவே கிளம்பலாம் என்று அவள் கையை பிடித்து இழுத்தான். உடனே, மாமா என்னால ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியல மாமா, பயங்கரமா வலிக்குது என்று கீழே விழப்போனவளை தாங்கி பிடித்தவன், பவி ஏன் பவி இப்படி எல்லாம் பண்ற, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பவி. சரி வா, எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் என்று அவளை அப்படியே கைகளில் ஏந்தி கொண்டு வேக வேகமாக கதவை திறந்து வெளியே வந்தவன் படிகளில் பார்த்து நிதானமாக இறங்கி கீழே வந்து ஹாலில் நின்று பாட்டி பாட்டி என்று கத்தினான். இவனது அரள சத்தம் கேட்டு பாட்டி பயந்தடித்துக் கொண்டு ஓடி வந்தார். என்னாச்சு விஷால், ஏன் இப்படி கத்தன, பவி எதுக்கு கையில தூக்கி வச்சிருக்க என்று கேட்டதும், பாட்டி பவித்ரா திடீர்னு ரொம்ப வலிக்குதுன்னு அழுவுறா, உடனே ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க என்ற உடனே பாட்டி, என்ன விஷால் சொல்ற, ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் வா என்றார். டிரைவரை கூப்பிட்டு காரை எடுக்க சொல்லியவன் காருக்குள்ளே மெதுவாக அவளை அமர வைத்து பக்கத்திலேயே அவனும் பாட்டியும் அமர்ந்து கொண்டனர். டிரைவர் வண்டி எடுங்க சீக்கிரம், ஹாஸ்பிட்டல் போங்க என்று விஷால் பதட்டமாக கூறவும் ஓகே சார் என்று டிரைவரும் வேகமாக காரை கிளப்பிக் கொண்டு நேராக மருத்துவமனைக்கு விரைந்தனர். ஏற்கனவே போன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு தகவல் சொல்லி இருந்ததால் வாசலிலேயே டாக்டர்கள் ஸ்ட்ரெச்சர் வைத்துக் கொண்டு காத்து கொண்டிருந்தனர் இவர்களுக்காக. இவர்கள் கார் வந்து நின்னதும் துரிதமாக வேலை செய்த மருத்துவமனை ஊழியர்கள் பவித்ராவை எமர்ஜென்சி வார்டுக்குள் அழைத்துச் சென்றனர். வெளியே நின்று பாட்டியும் விஷாலும் பரிதவித்துக் கொண்டிருந்தனர். பாட்டி விஷாலிடம், என்னாச்சு விஷால், பவித்ரா நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்னாச்சு என்று கேட்டதும், தெரியல பாட்டி, காலையில நான் பால் எடுத்துட்டு போய் கொடுத்தேன், குடிச்சிட்டு குளிச்சுட்டு வரேன்னு போனான். சரி குளிச்சுட்டு கீழே சாப்பிடலான்னு கிளம்பி வரும்போது திடீர்னு வயிறு வலிக்குதுன்னு சொன்னான். இப்பவே ஹாஸ்பிட்டல் போலாமா பவின்னு சொன்னதுக்கு வேண்டாமாம்மா அப்படின்னு சொல்லிட்டா. ஆனா 2 அடி கூட நடக்கல, அதுக்குள்ள மறுபடியும் வயிறு வலியில அவளால நடக்க கூட முடியாம கீழே விழ போயிட்டா. அதுக்கப்புறம் தான் அவளை நான் தூக்கிட்டு கீழே இறங்கி வந்தேன். பதட்டத்துல எனக்கு ஒண்ணுமே புரியல பாட்டி, என்ன நடக்குதுன்னு தெரியல என்று கண் கலங்கினான். அவனை பார்த்த பாட்டிக்கு மிகவும் பாவமாக போய்விட்டது. இது நாள் வரையில் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவன் கண் கலங்கி அவர் பார்த்ததே இல்லை. முதல் முறையாக அவன் மனைவிக்காக கண் கலங்குவதை பார்த்த பாட்டிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இன்னொரு பக்கம் வருத்தமாகவும் இருந்தது. கடவுளே, என் பேத்திக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவளும் குழந்தைகளும் நல்லபடியா இருக்கணும், என் பேரனும் பேத்தியும் இதே போல ஆயுசுக்கும் ஒன்னா சந்தோஷமா வாழணும், அதுக்கு நீங்க தான் பொறுப்பு என்று பாட்டி கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அப்பொழுது நர்ஸ் வந்து, விஷால் சார், டாக்டர் உள்ள உங்களை தனியா வர சொல்றாரு என்று சொன்னதும் விஷாலுக்கு இன்னும் பதட்டமானது. பாட்டி, உடனே போ விஷால், போய் என்னன்னு பார்த்துட்டு வா, நான் இங்க வெயிட் பண்றேன் என்ற பாட்டி வெளியில் காத்து கொண்டிருக்க விஷால் மற்றும் பதற்றத்துடன் உள்ளே சென்றான். அவனை அமர சொன்ன மருத்துவரிடம், இல்ல டாக்டர், பரவாயில்ல, பவித்ரா இப்ப எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. எதுக்காக இந்த பெயின் வந்துச்சு? இது டெலிவரி பெயினா என்று அவன் கேள்வி மேல் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றான். விஷால் பிளீஸ் நீங்க உட்காருங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்லா இருக்காங்க, நீங்க பயப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க உட்காருங்க என்று அவனை ஆசுவாசப்படுத்திய மருத்துவர் அவனை அமர சொன்னார். அப்புறம் ஏன் டாக்டர் பவித்ராவுக்கு தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு வலி வந்துச்சு? அதை பத்தி பேசுறதுக்காகத்தான் உங்களை மட்டும் தனியா உள்ள வர சொன்னேன் என்று கூறிய டாக்டர், விஷால் நீங்க ரெண்டு பேரும் நேத்து ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்களா என்று கேட்டார். திடீரென்று டாக்டர் இப்படி கேட்டதும் ஒரு நிமிடம் தடுமாறியவன் ஆமா டாக்டர் என்று தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கூறினான். அதனாலதான் பவித்ராவுக்கு இப்போ பெயின் வந்திருக்கு. அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது விஷால். அவங்க வயித்துல இருக்கிறது ஒரு குழந்தைன்னா பரவாயில்ல, ரெண்டு குழந்தை இருக்காங்க. அப்போ அவங்களால எந்த ஸ்ட்ரெயினையும் தாங்கிக்க முடியாது. இது குழந்தைங்களை கூட அஃபெக்ட் பண்ணும். பவித்ராவுக்கு இப்போ 9th month start ஆயிடுச்சு இல்லையா? இனிமே நீங்க பிசிக்கலா ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா அது அவங்களுக்கும் அவங்க வயித்துல இருக்க குழந்தைங்களுக்கும் தான் பிரச்சனையாகும் என்று டாக்டர் சொல்லியதும் குப் என்று வேர்த்தது அவன் முகத்தில். சாரி டாக்டர், நேத்து ஏதோ தெரியாம அப்படி நடந்துருச்சு. இனி அந்த மாதிரி நடக்காம நான் கவனமா இருக்கிறேன் என்று அவன் கூறியதும், it's okay Vishal, அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க. அதுவும் ரெண்டு குழந்தைங்களும் பொசிஷன் இன்னும் கரெக்டான இடத்துல வரல. அப்படி இருக்கும்போது நீங்க அவங்கள ரொம்ப கவனமா பாத்துக்கணும். இனிமே அவங்கள ஃபுல் கம்ப்ளீட் ரெஸ்ட்ல வச்சுக்கோங்க. அவங்க ரொம்ப நேரம் நிக்கிறதோ நடக்கிறதோ எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு பாசிபிள் இருக்குமான்ற மாதிரி இப்போ டவுட்டே வந்துருச்சு எங்களுக்கு என்று கூறிய டாக்டரை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? இல்ல விஷால், நான் உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லி வைக்கிறேன், அவ்வளவுதான். இப்படித்தான் நடக்கும்னு நான் சொல்லல. இன்கேஸ் சிசேரியனுக்கும் சான்ஸ் இருக்கு அப்படிங்கறத தான் இப்போ உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் இப்ப நீங்க மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க, ஃப்ரீயா விடுங்க. அவங்க இப்ப ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, நீங்க போய் ஃபர்ஸ்ட் அவங்கள பாருங்க என்று கூறி டாக்டர் அவனை அனுப்பி வைத்தார். வேகமாக பவித்ராவின் அறைக்கு சென்று அவள் கண்களை மூடியபடி படுத்திருப்பது போல இருக்கவும் அருகே சென்று அவள் தலையை தடவிவிட சட்டென்று கண் விழித்து பார்த்து மாமா என்று அழைத்தாள். பவி, இப்போ எப்படி இருக்குடா? இப்போ பெயின் இருக்கா? இல்ல மாமா, டாக்டர் எனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, போட்ட உடனேவே பெயின் ஸ்டாப் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்டா, என் உயிரே போயிடுச்சு தெரியுமா நீ வலியில துடிக்கிறத பார்த்துட்டு. அப்பப்பா என்னால இப்ப அதை சொல்ல கூட முடியல என்று அவன் அழுது கொண்டே அவளிடம் பேசுவதை பார்த்தவள், மாமா நீங்க அழுது நான் இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் தெரியுமா? என்னது இது சின்ன புள்ள மாதிரி அழுவுறீங்க? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல மாமா என்று அவள் சொன்னதும், இல்ல பவி, டாக்டர் இப்பதான் சொன்னாங்க, நேத்து நைட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருந்ததுனாலதான் உனக்கு இந்த வலி வந்துருச்சான், இனிமே அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க என்று அவன் கண்களில் நீரோடு கூறவும் அவனை சமாதானப்படுத்த நினைத்தவள், ஐயோ, அப்படியா சொன்னாங்க? நான் கூட இன்னைக்கு மறுபடியும் அப்படி இருக்கலாம்னு நினைச்ச மாமா என்று அவனை பார்த்து கேலியாக சொல்லவும், பவி என்று அவன் சிரித்தே விட்டான். இனி உன் பக்கத்துல கூட நான் வரமாட்டேன் என்று கூறினான். உடனே அவன் சட்டையின் காலரை பிடித்து அவள் முகத்துக்கு நேரே இழுத்து கொண்டு வந்து, ஏன் பக்கத்துல வராம வேற யார் பக்கத்துல போறீங்களா சாரு என்று கேட்டதும், பவி நீ என்ன சுத்தமா பிளாட் ஆகிட்ட, டோட்டலா பிளாப் நான் உன் முன்னாடி மட்டும் என்று கூறி அவள் நெற்றியில் ஒரு முத்தம் வைத்தான். அப்பொழுது பாட்டி கதவை திறந்து உள்ளே வரவும், பாட்டி என்ற பவித்ராவை ஓடி வந்து பிடித்து கொண்ட பாட்டி, பவிமா இப்போ எப்படி இருக்குடா, கொஞ்ச நேரத்துல எல்லாரையும் பயங்காட்டிட்ட பத்தியா என்று பாட்டி கூறவும், என்னன்னே தெரியல பாட்டி, திடீர்னு ரொம்ப வலியா இருந்துச்சு என்று அவள் கூறியதும், சூட்டு வலியாதாம்மா இருக்கும், வீட்லயே நீ கொஞ்சம் வலி வரும்போது சொல்லியிருந்தினா நான் உனக்கு கஷாயம் காய்ச்சி கொடுத்திருப்பேன், அதை குடிச்சிருந்தா பொய் வலியா இருந்தா உடனே நின்றுக்கும், நிஜ வலியா இருந்தா நிக்காம இன்னும் அதிகமா இருக்கும், அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம். இந்த விஷால் தான் அடிச்சு புடிச்சு உன்னை தூக்கிட்டு வந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும்னு சொல்லி ஒரே அட்டகாசம் பண்ணிட்டான் என்று அவன் முதுகில் ஒரு போடு போட்டார் பாட்டி. அதுக்கெல்லாம் எங்க இவ டைம் கொடுத்தா? வழியில துடிச்ச போதுதான் நீங்க பாத்தீங்கல்ல பாட்டி. சரி சரி விடுங்க, டாக்டர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்னு சொல்லிட்டாரு. நம்ம வீட்டுக்கு போயிட்டு பவி ஃபுல்லா கம்ப்ளீட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும் என்று பாட்டி விஷாலிடம் சொன்னார். ஓகே பவி, நான் ஹாஸ்பிட்டல் பில்ல போய் செட்டில் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கூறி வெளியே சென்றான். சிறிது நேரத்தில் மீண்டும் உள்ளே வந்தவன், வீட்டுக்கு போலாம் பாட்டி, எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சிட்டேன் என்று கூறிவிட்டு பவித்ராவை அழைத்து கொண்டு டாக்டரின் அறைக்கு வந்தனர். உட்காருங்க மிஸ்ஸஸ் பவித்ரா, உட்காருங்க விஷால் பாட்டி என்று டாக்டர் கூறியதும் மூவரும் அமர்ந்தனர். அப்பொழுது டாக்டர், இன்னும் 15 நாள்ல பவித்ராவுக்கு டெலிவரி ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு, அதனால கண்டிப்பா யாராச்சும் அவங்க கூட இருங்க, அவங்கள தனியா விட்டுட்டு எங்கேயுமே போகாதீங்க, பெயின் வந்த உடனேவே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துருங்க. விஷால், நீங்க வீட்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு கால் பண்ணிடுங்க, நான் வீட்ல இருந்தா கூட உடனே கிளம்பி வந்துடுறேன் என்று டாக்டர் கூறவும், thank you doctor என்று விஷால் கூறிவிட்டு, ஓகே டாக்டர், இப்போ நாங்க கிளம்பலாமா என்று கேட்டான். போயிட்டு வாங்க விஷால், கவனமா பாத்துக்கோங்க என்று கூறிய உடனே வெளியே அவளை அழைத்து கொண்டு வந்து காரில் மெதுவாக அமர வைத்து வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். பவி, இனிமே நீ மேலையும் கீழையும் ஏறி இறங்குற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, நீ ரூம்லயே இரு, உனக்கு என்ன வேணும்னாலும் நானே ரூம்ல கொண்டு வந்து கொடுப்பேன் என்று விஷால் கூறியதும், மாமா நீங்க ஆபீஸ் போயிட்டீங்கன்னா அப்ப எனக்கு யார் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க என்று அப்பாவியாக முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டவளை பார்த்து சிரித்தவன், இன்னையில இருந்து நான் ஆபீஸ்க்கே போக மாட்டேன், உனக்கு டெலிவரி ஆகுற வரைக்கும் என்னோட ஒர்க் எல்லாத்தையும் நான் வீட்ல இருந்தே பார்க்க போறேன், மீதி வேலையெல்லாம் கிரி மேனேஜ் பண்ணிக்குவான், ஓகே, அதை பத்தி நீ கவலைப்படாம ரிலாக்ஸா ரெஸ்ட் எடு, இப்போ நம்ம ரூமுக்கு போலாம் சரியா பாட்டி, நான் பவித்ராவை எங்க ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுக்க வைக்கிறேன். ஓகே விஷால், நீ போய் படுக்க வை, நான் அவளுக்கு டிஃபன் ஏதாவது செஞ்சு கொடுத்து அனுப்புறேன். சரி பாட்டி என்று கூறிவிட்டு அவளை மெதுவாக கையை பிடித்து அழைத்து கொண்டு படியில் ஏற வைத்தான். பவி, உன்னால ஏற முடியுமா? இல்லைன்னா சொல்லு, நான் உன்னை அழகா தூக்கிட்டு போய் ரூம்ல விட்டுறேன். மாமா, அப்ப ஏதோ வலியா இருந்துச்சு, என்னால நடக்க முடியல. இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் மாமா, எனக்கு வலியெல்லாம் இல்ல, நான் மெதுவா நடந்து வரேன். பாவம், நீங்களும் எத்தனை தடவை தான் என்னை தூக்குவீங்க சொல்லுங்க பாப்போம் என்று அவள் கூறியதும், உன்னை தூக்குறதுல எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல பவி. உன்னை தூக்கும் போது ஒரு பூவை தூக்கிட்டு போற மாதிரி தான் இருந்துச்சு, ஒரு வெயிட்டும் இல்ல ஒண்ணும் இல்ல. பாத்தீங்களா, என்னை கலாய்க்கிறீங்களா என்று பேசிக்கொண்டே இருவரும் மேலே அவர்களது அறைக்கு வந்தனர். அவளை அழைத்து கொண்டு கட்டிலில் அமர வைத்து பின்புறம் முதுகில் 2 தலகாணிகளை எடுத்து வைத்து அவளை சாய்ந்து அமர வைத்தான். பிறகு அவள் பக்கத்திலேயே அமர்ந்து கொண்டு, பவி, நேத்து நான் செஞ்ச ஒரு சின்ன தப்பால இன்னைக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ட, என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு என்று அவன் கூறியதும், மாமா ப்ளீஸ் இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க, இதுக்கப்புறம் இதை பத்தி பேசாதீங்க, எனக்கு நீங்க இப்படி ஃபீல் பண்றது கொஞ்சம் கூட பிடிக்கல என்று முகத்தை கோபமாக வைத்துக் கொண்டாள். உடனே விஷால், ஓகே ஓகே பவி, இனிமே இதை பத்தி நான் பேசவே மாட்டேன் சரியா என்றதும் கதவை தட்டும் சத்தம் கேட்கவும் உள்ள வாங்க என்று கூறினான். உடனே சர்வன் பவித்ராவுக்கும் அவனுக்குமான டிஃபனை எடுத்துக்கொண்டு வந்து மேசையில் வைத்தனர். சரி நீங்க போங்க என்று கூறிவிட்டு அதை எடுத்து பவித்ராவுக்கு ஊட்டிவிட்டான். உடனே பவித்ரா, மாமா நீங்களும் உங்க டிஃபன் எடுத்துக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்று கூறினாள். இல்ல பவி, ஃபர்ஸ்ட் நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, நான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க சொன்னா கேட்கவே மாட்டீங்களே, போங்க என்று கூறிவிட்டு அவன் ஊட்டி விட்ட டிஃபன் அனைத்தையும் சாப்பிட்டு முடித்தவள், ஓகே மாமா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் படுத்துக்கட்டுமா என்று கேட்டாள். இப்போதானே சாப்பிட்டு இருக்க பவி, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துக்கலாம், ஓகேவா என்று சொன்னான். ஓகே மாமா என்று கூறியவள், நான் 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும்னா நீங்க சீக்கிரம் சாப்பிடுங்க என்று சொன்னாள். சரி சரி ஓகே மேடம், உத்தரவு, நான் இப்போவே சாப்பிடுறேன் என்று அவனது பிளேட்டை எடுத்து வைத்துக் கொண்டு சாப்பிட்டு முடித்தான். பிறகு அவளுக்கு மருந்து மாத்திரைகளை கொடுத்து அவளை படுக்க வைத்துவிட்டு பக்கத்திலேயே அவனும் படுத்து அவள் வயிற்றை மெதுவாக தடவி கொடுத்து கொண்டிருந்தான். அந்த தடவுதல் அவளுக்கு ஒரு இதத்தை கொடுத்தது போல இருக்கவும் அப்படியே கண்ணயர்ந்து விட்டாள். சிறிது நேரத்தில் அவனும் எப்போது தூங்கினோம் என்று தெரியாமல் தூங்கிவிட்டான். அதற்கு பிறகு வந்த அனைத்து நாட்களுமே 24 மணி நேரமும் பவித்ராவின் அருகிலேயே இருந்து அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதே விஷாலுடைய வேலை என்றாகிவிட்டது. அவளுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுப்பதும், அவளுக்கு போர் அடிக்காமல் இருப்பது போல் அவளுடன் உட்கார்ந்து கதை பேசிக் கொண்டிருப்பதும், படம் பார்ப்பதும், தூங்குவதுமாக இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தது. ஒரு பக்கம் விஷால் தனது ஆபீஸ் வேலைகளையும் பார்த்து கொண்டு அதோடு பவித்ராவையும் பார்த்து கொண்டு நாட்களை நகர்த்தி வந்தான். டாக்டர் சொன்ன அந்த தேதி நெருங்கியதும், பவி, உனக்கு கொஞ்சமாவது ஏதாவது டிஃப்ரெண்டா தெரிஞ்சதுன்னா கூட உடனே சொல்லு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் என்று கூறியதும், பயப்படாதீங்க மாமா, எனக்கு என்ன ஆனாலும் அதான் என் மாமா இருக்காங்களே, அந்த ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போன மாதிரி என்னைய தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவாரு. அப்புறம் என்ன, நம்ம குட்டி பசங்களும் வெளியில வந்துருவாங்க. இதுல நான் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு மாமா என்று விளையாட்டாக கூறினாள். பவி, நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா இவ்வளோ ஜாலியா பேசிட்டு இருக்க? பயப்படக்கூடாது மாமா, லாஸ்ட் மினிட்ல நான் பயந்து ரொம்ப டென்ஷன் ஆனேன்னா பிபி அதிகமாயிடும்னு டாக்டர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதனாலதான் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ரிலாக்ஸாவே இருக்க பாக்குறேன். ஓ, அதான் மேடம் என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா, அது சரி என்று கூறி சிரித்தான். அப்போது பாட்டி வந்து கதவை தட்டவும் உள்ள வாங்க என்று குரல் கொடுத்தான். உள்ளே வந்ததுக்கு பிறகுதான் தெரிந்தது அது பாட்டி என்று. பாட்டி வாங்க வாங்க என்று பவித்ரா அழைத்தாள். பவிக்கண்ணு எப்படி இருக்கடா, முன்ன மாதிரி உன்னை பார்க்கவே முடியலையே, அதான் என்னால முடியாட்டினாலும் பரவாயில்லன்னு மெதுவா மேலே ஏறி வந்துட்டேன். என்ன பாட்டி நீங்க ஒரு குரல் கொடுத்திருந்தீங்கன்னா நானே மெதுவா கீழ இறங்கி வந்திருப்பேன்ல, நீங்க ஏன் பாவம் இந்த கால் வலியோட மேல வந்தீங்க, போங்க பாட்டி என்று கடிந்து கொண்டாள். அதனால என்னம்மா, உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. டாக்டர் சொல்லிட்டாங்க ஃபுல் ரெஸ்ட்ல இருக்கணும்னு, இல்லனா நீயே கீழே வந்து என்னை பார்த்திருப்ப. இதுக்கு மேலேயும் என்னால உன்னை பார்க்காம இருக்கவே முடியாதுன்னு தோணுச்சு, அதான் மெதுவா மேலே ஏறி வந்துட்டேன். சரி இப்போ எப்படி இருக்கு உனக்கு, ஏதாவது பண்ணுதா உடம்பு? எதுவா இருந்தாலும் உடனே விஷால் கிட்ட சொல்லு சரியா? சும்மா கொஞ்சம் தானே வலியா இருக்கு, அப்புறமா நல்லா வலி வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலான்னு நினைக்கவே கூடாது, ஓகே? சரி பாட்டி என்று கூறியவள் அப்படியே விஷாலிடமும் பாட்டியிடமும் பேசியே நேரம் கடந்து கொண்டிருக்க, பாட்டி எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன், நீங்க இங்கேயே இருங்க, கீழே போயிடாதீங்க என்று கூறினாள். நான் எங்கேயும் போக மாட்டேன் பவிமா, நீ போயிட்டு வா, நான் இங்கேயே வெயிட் பண்றேன் சரியா? ஓகே பாட்டி என்று பாத்ரூமுக்கு சென்றாள். அவள் எழுந்து சென்றதும் பாட்டி மெத்தையை கவனிக்கும் போது அந்த இடம் முழுவதும் நனைந்து ஈரமாக இருந்தது. அதை பார்த்ததும் பாட்டி பயந்து விட்டார். விஷால், என்னடா பெட்டெல்லாம் இப்படி ஈரமா இருக்கு என்று கேட்டார். உடனே திரும்பி மெத்தையை பார்த்தவன், ஆமா பாட்டி, ஏன் இப்படி இருக்கு எனக்கு தெரியலையே, பவிதான் இவ்வளவு நேரம் இங்க உட்காந்துட்டு இருந்தா, அதனால நான் கவனிக்கல பாட்டி என்ற உடனே, ஐயோ நல்ல பிள்ளைங்க, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ தெரியல.
என்று உடனே பாட்டி வேகமாக எழுந்து பாத்ரூம் கதவருகே சென்று, பவி பவி கதவு திறடா, என்ன பண்ற என்று கேட்டார். உடனே பவித்ரா பாட்டி என்று அழுதாள். என்னாச்சு பவிமா, வந்து சீக்கிரமா கதவு தர. பாட்டி என்னால சுத்தமா முடியல பாட்டி, நான் கீழே விழுந்து கிடக்கேன், என்னால எந்திரிச்சு கதவெல்லாம் திறக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டே அழுது கொண்டிருந்தாள். பதட்டமான பாட்டி, விஷால் சீக்கிரம் ஓடி வாடா, பவித்ரா உள்ள விழுந்து கிடக்காடா, அவளால கதவை திறக்க முடியலையா, சீக்கிரம் கதவை ஓடடா என்று கூறினார். விஷாலுக்கு இன்னும் பதட்டம் அதிகமாவது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் கதவை வேகமாக நங்கு நங்கென்று தன் உடம்பால் குத்தி மோதி உடைத்து கொண்டிருந்தான். ஒரு வழியாக கதவு உடைத்து திறந்து கொண்டது. உள்ள பார்த்தால் பவித்ரா கீழே விழுந்து வயிற்றை பிடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள். பாட்டியும் விஷாலும் ஓடிப்போய் அவளை தூக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் அவளால் எழுந்திருக்கவே முடியவில்லை. விஷால், இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நம்ம லேட் பண்ணக்கூடாது, சீக்கிரம் தூக்குடா பவித்ராவை, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போலாம். ஏன் பாட்டி என்னாச்சு, ஏன் இப்படி பதட்டப்படுறீங்க? ஐயோ பவித்ராவுக்கு பனிக்குடம் உடஞ்சிடுச்சுடா, எந்த நேரம் வேணாலும் குழந்தை வெளியில வந்துரும், சீக்கிரம் தூக்குடா என்றதும் விஷால் ஒரு கணம் அப்படியே உறைந்து நின்று விட்டான். அவனை பிடித்து உலுக்கிய பாட்டி, என்னடா இப்படி உறைஞ்சு போய் நிக்கிற, சீக்கிரம் தூக்குடா பவித்ராவை என்று கூறியதும் இயல்பு நிலைக்கு வந்தவன் அவசர அவசரமாக அவளை தூக்கி கொண்டு அன்றைக்கு சென்றது போலவே வேகமாக இறங்கி காருக்குள் கொண்டு வந்து அமர வைத்தான். பிறகு டிரைவரை பார்த்தான். ஆனால் டிரைவர் அங்கு இல்லை. உடனே அவனை வேகமாக டிரைவர் சீட்டில் அமர்ந்து காரை எடுத்தான். அப்படியே டாக்டர் ரேஷ்மாவுக்கும் கால் செய்து, டாக்டர் பவிக்கு பெயின் வந்துடுச்சு, பாட்டி சொல்றாங்க பனிக்குடம் உடஞ்சிடுச்சு, நாங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கோம், நீங்களும் சீக்கிரம் வந்துருங்க என்று கூறியதும், ஓகே விஷால், ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் வந்துடுறேன், நீங்க பார்த்து பத்திரமா சீக்கிரமா பவித்ராவை கூட்டிட்டு வந்துருங்க என்று போனை வைத்து விட்டார். விஷாலுக்கு ஸ்டேரிங்கை பிடிக்கவே முடியவில்லை. கையெல்லாம் நடுங்கிக் கொண்டிருந்தது. பவித்ரா ஒரு பக்கம் கதறி அழுது கொண்டே வந்தால் வலி தாங்காமல். அதை இவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. வேக வேகமாக காரை ஓட்டி கொண்டு வந்தவன் கடவுளிடம் ஒரு பிரார்த்தனையை வைத்தான். கடவுளே, என் பவித்ராவையும் என் குழந்தைகளையும் நல்லபடியா காப்பாத்தி கொடு. அவங்களுக்கு எதுவும் ஆகாம காப்பாத்த வேண்டியது உங்களோட பொறுப்பு. அவளுங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா இனி எந்த காலத்திலையும் உன் மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன் என்று கடவுளிடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டே வந்தான். அதற்குள் மருத்துவமனை வந்து சேர்ந்தது.